APJ Abdul Kalam Wings of Fire chapter 2. இந்த சாப்டர் 2வையும் வந்து apj Abdul Kalam தான் வந்து நரேட் வந்து பண்ணுறாரு. என்னுடைய 15வது வயசில் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ஸ்வாட்ஸ் ஹை ஸ்கூலில் நான் வந்து படித்தேன். அங்கே என்னுடைய கிளாஸ் டீச்சர் பேர் வந்து ஐயா துரை சாலமன். அவர் வந்து அவருடைய கிளாஸில் அவருடைய ஸ்டூடெண்ட்ஸை ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் வந்து வச்சுக்கிடுவார். நான் ராமநாதபுரத்தில் இருந்தப்போ எனக்கும் அவருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லாவே வந்து இருந்துச்சு. ஐயா துரை சாலமன் எனக்கு ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்தாரு. நீ வந்து லைஃப்ல வந்து அச்சீவ் பண்ணணும், சக்சஸ் பண்ணணும்னு நினைச்சேன்டா 3 விஷயத்த வந்து நீ மாஸ்டர் பண்ணணும். Desire, belief, expectation. இப்போ உனக்கு வந்து ஒரு விஷயம் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா நீ வந்து என்ன பண்ணணும்டா, அந்த விஷயம் வந்து நடக்கும்ன்ற மாதிரி நீ வந்து பிலீவ் பண்ணணும்னு சொன்னாரு. அதுக்கு பெர்ஃபெக்டான எக்ஸாம்பிள் என்னுடைய லைஃப் மட்டும்தான். நான் சின்ன பையனா இருந்தப்போ பறவைகளை வந்து பறக்கிறத வந்து பார்ப்பேன். அப்போ வந்து நான் வந்து என்ன பிலீவ் பண்ணேன்டா, நானும் ஒரு நாள் பறப்பேன்ற மாதிரி பிலீவ் பண்ணேன். அது வந்து என்னுடைய லைஃப்லயும் வந்து நடந்துச்சு. ராமேஸ்வரத்திலிருந்து பறந்த முதல் குழந்தை நான் மட்டும்தான்ன்ற மாதிரி சொல்றாரு. ஐயாதுரை சாலமன் ஒரு நல்ல டீச்சர். அவர் வந்து அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் சில்ட்ரன்ஸுக்குள்ள வந்து அவங்களுடைய ஒர்த்னஸை வந்து ப்ராப்பரா வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணாரு. அவர் சாலமன் வந்து என்னுடைய சுயமரியாதையை வந்து அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போனாரு. ஸோ அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, ஒரு எஜுகேஷன் என்னாண்டே தெரியாத ஒரு பேரண்ட்ஸுக்கு பிறந்த பையனான நீ வந்து கட்டாயம் உனக்கு பிடிச்ச மாதிரி உன்னோட லைஃப்பை வந்து மாத்துவேன்ற மாதிரி சொன்னாரு. அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, with faith you can change your டெஸ்டினின்ற மாதிரி வந்து சொன்னாரு. ஒரு நாள் நான் வந்து என்னுடைய ஃபோர்த் ஃபார்ம் வந்து படிச்சுக்கிருந்தேன். அப்போ என்னுடைய மேக்ஸ் டீச்சர் பேர் வந்து ராமசாமி ஐயர். அவர் வந்து இன்னொரு கிளாஸ்ல அவர் வந்து மேக்ஸ் கிளாஸ் வந்து எடுத்துக்கிருந்தாரு. அப்போ நான் தெரியாம அந்த கிளாஸ்க்குள்ள வந்து நுழைஞ்சிட்டேன். ராமகிருஷ்ண ஐயர் என்னை அப்படியே பிடிச்சி அதே கிளாஸ் ரூம்ல வச்சு எல்லாரும் முன்னாடியும் என்னை வந்து குச்சியை வச்சு நல்லா அடிச்சிட்டாரு. அடுத்த மாசமே வந்து பாத்தீங்கன்னா நான் மேக்ஸ்ல வந்து ஃபுல் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தேன். அந்த விஷயத்தை வந்து மார்னிங் அசம்பிளியில எல்லாரும் முன்னாடியும் வந்து சொன்னாரு. அவர் வந்து எப்படி சொன்னாருன்னா, நான் அடிச்சதுனால ஒருத்தர் வந்து பெரிய ஆளா வந்து ஆனாருன்னா என்னுடைய வார்த்தையை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பையன் வந்து கட்டாயம் இந்த ஸ்கூலுக்கும் அவருடைய டீச்சர்ஸுக்கும் வந்து ஒரு நல்ல பேரை வந்து வாங்கி தருவான்ற மாதிரி வந்து சொன்னாரு. அந்த டயத்துல எனக்கு அந்த வார்த்தைகள் வந்து எனக்கு ரொம்ப அசிங்கமா வந்து தெரிஞ்சிச்சு. என்னுடைய எஜுகேஷனை ஸ்வாட் ஸ்கூல்ல வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணேன். வெளியில வர்றப்போ ஒரு நல்ல செல்ஃப் கான்ஃபிடென்ட் பாயா தான் நான் வெளியில வந்தேன். அதுக்கப்புறமா என்னுடைய ஹையர் ஸ்டடீஸை வந்து தொடர்ந்தேன். அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா அடுத்து என்ன படிக்கணும்ன்ற டெசிஷன் வந்து என்னால் எடுக்க முடியல. அந்த டயத்துல அந்த மாதிரி அவேர்னஸ்லாம் வந்து கிடையாது. 1950ல திருச்சியில் இருக்கக்கூடிய செயின்ட் ஜோசப் காலேஜில் நான் வந்து இன்டர்மீடியட் எக்ஸாமினேஷனுக்காக வந்து படித்தேன். நான் வந்து ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட்லாம் வந்து கிடையாது. எக்ஸாமில் நல்ல கிரேடு நான் வந்து வாங்கலை. இருந்தாலும் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய 2 பட்டீஸ் அவங்க மட்டும்தான் எனக்கு வந்து ஹெல்ப் வந்து பண்ணாங்க.
என்னுடைய மைண்டை வந்து ஸ்ட்ராங் பண்ணாங்க. நான் எப்பவும் ஸ்வாட் ஸ்கூல்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு வர்றப்பெல்லாம் என்னுடைய எல்டர் பிரதரான முஸ்டஃபா கமல் அவர் வந்து ஒரு ப்ரொவிஷனல் ஸ்டோர் வந்து வச்சுருந்தாரு. கொஞ்ச நேரம் அந்த ஸ்டோரை வந்து பார்த்துக்கன்ற மாதிரி அந்த கடையை வந்து என்னுடைய இன்சார்ஜில் விட்டு போயிடுவார். அந்த டயத்தில் வந்து நான் வந்து ஆயில், ஆனியன், ரைஸ் மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சேல்ஸ் பண்ணுவேன். அதில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சேல்ஸ் ஆகிற ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட்டும் பீடிஸும் தான். அப்போ நான் வந்து ஆச்சரியப்படுவேன், ஏன் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச இந்த காசை வந்து புவர் பீப்புள்ஸ் இப்படி வேஸ்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரி யோசிப்பேன். முஸ்டஃபா வந்ததுக்கப்புறம் என்னுடைய இன்னொரு பிரதர், யங்கர் பிரதர் காசிம் முகமது, அவர் வந்து ஒரு பெட்டி கடை வந்து வச்சிருப்பாரு. அங்கே போய் கொஞ்சம் நான் she cells மாதிரி விஷயங்கள்லாம் வந்து விற்பேன். நான் செயின்ட் ஜோசப்ல இருந்தப்போ லக்கிலி எனக்கு வந்து ஒரு நல்ல டீச்சர் வந்து கிடைச்சாங்க. அந்த டீச்சர் பேர் வந்து ரிவர் ஃபாதர் TN ஸ்குவாரா. அவர் வந்து எங்களுக்கு வந்து இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தாரு. அவர் வந்து இங்கிலீஷ் டீச்சர் மட்டும் கிடையாது, அவர் வந்து ஹாஸ்டல் வார்டனாகவும் வந்து இருந்தார். நான் வந்து ஹாஸ்டல்ல இருந்தப்போ அவர் வந்து தீபாவளி டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஜிஞ்சிலி ஆயில் வந்து கொடுப்பாரு ரிச்சுவல் பாத்துக்காக. அடுத்து நான் செயின்ட் ஜோசப் கேம்பஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷம் வந்து இருந்தேன். அந்த 4 வருஷத்தில் நான் ஒரு ரூமில் 3 பேர்கிட்ட வந்து ஷேர் வந்து பண்ணியிருந்தேன் அந்த ரூமை. அதில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோடாக்ஸ் ஐயங்கார் ஃப்ரம் ஸ்ரீரங்கம், இன்னொருத்தர் வந்து சிரியன் கிறிஸ்டின் ஃப்ரம் கேரளா. நாங்கள் எல்லாரும் வந்து ஒண்டர்ஃபுல் டைம் வந்து அந்த ரூமில் வந்து ஸ்பெண்ட் பண்ணோம். நான் தேர்ட் இயர் படிக்கிறப்போ ஹாஸ்டலில் வெஜிடேரியன் மெஸ்ஸுக்கு வந்து நான் செக்ரட்டரியாக வந்து இருந்தேன். அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டர் ரிவர் ஃபாதர் கார்லிதில் வந்து சண்டே லஞ்சுக்கு வந்து இன்வைட் வந்து பண்ணியிருந்தோம். அந்த ஃபாதர் வந்து அந்த லஞ்சை வந்து என்ஜாய் பண்ணார். அது வந்து ஒரு மெமரபிள் மூமெண்ட்டாக வந்து இருந்துச்சு. செயின்ட் ஜோசப்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த டீச்சர்ஸ் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா காஞ்சி பரமாச்சாரியாரோடைய ஃபாலோயர்ஸாக வந்திருந்தாங்க. அவருடைய கான்செப்டை தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்க. என்ஜாய் the action of கிவிங்ன்ற விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணாங்க. எனக்கு இன்னமும் நல்ல மெமரியில் இருக்கிற ஒரு விஷயம் என்னதுன்னா, என்னுடைய மேக்ஸ் டீச்சர்ஸான ப்ரொஃபஸர் ஸ்தோத்தாத்ரி ஐயரையும் ப்ரொஃபஸர் சூரியநாராயண சாஸ்திரியோட அந்த கேம்பஸ் ஃபுல்லாக நாங்கள் நடந்துக்கிட்டு பேசின அந்த டேஸ் எனக்கு நல்லா ஞாபகத்தில் இருக்குது. ஸோ இந்த டயத்தில் தான் செயின்ட் ஜோசஃபில் எனக்கு வந்து இங்கிலீஷ் literature மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து கிரியேட் ஆச்சு. நான் டால்ஸ்டாய், ஸ்காட்ஸ், ஹார்டி மாதிரி ஒர்க்ஸ் எல்லாம் வந்து வாசித்தேன். அதே டயத்தில் எனக்கு ஃபிலாசபி மேலேயும் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. இதே டயத்தில் தான் எனக்கு வந்து ஃபிசிக்ஸ் மேலேயும் வந்து ஆர்வம் வந்து ஜாஸ்தியாச்சு. என்னுடைய ஃபிசிக்ஸ் டீச்சரான ப்ரொஃபஸர் சின்னாதுரையும் ப்ரொஃபஸர் கிருஷ்ணமூர்த்தியும் வந்து சப்பாட்டாமிக் ஃபிசிக்ஸை பற்றி இன்ட்ரோடியூஸ் வந்து பண்ணாங்க. ஸோ அதில் வந்து ரேடியோ ஆக்டிவிட்டி டிகே ஆஃப் சப்ஸ்டன்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி ராமேஸ்வரம் ஸ்கூலில் என்னுடைய சயின்ஸ் டீச்சரான சிவசுப்பிரமணிய ஐயர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு வந்து சொல்லி கொடுத்தது கிடையாது. எப்பயுமே ஒரு சப் அட்டாமிக் பார்ட்டிகல் வந்து அன்ஸ்டேபிள் ஆனது, அது வந்து டிஸ்இன்டிகிரேட் ஆகி வேற ஒரு பொருளாக வந்து மாறிடும்ன்ற விஷயத்தை எனக்கு வந்து சொல்லி கொடுத்ததே இல்லை. நான் வந்து இங்கே வந்து நிறையா விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டேன். எனக்கு ஒரு விஷயம் வந்து புரியல, ஏன் சயின்ஸை வந்து மக்களுக்கு வந்து சொல்லித்தர நினைக்கிறாங்கன்ற. அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு வேளை சயின்ஸ் வந்துச்சுன்னா மனுஷன் வந்து கடவுளை வந்து மறந்துடுவான்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் வந்து அப்படி வந்து நினைக்கல. சயின்ஸ் வந்து எனக்கு வந்து என்ன கொடுத்துச்சுன்னா ஸ்பிரிச்சுவல் என்ரிச்மெண்ட்டும் செல்ஃப் ரியலைசேஷனும் தான். ரேஷ்னலான சயின்டிஃபிக் தாட்டை கூட இங்கே வந்து ஃபேரி டெய்லாக வந்து பார்க்குறாங்க. நான் வந்து காஸ்மாலஜி, செலஸ்டியல் பாடிஸை பற்றிலாம் வந்து நிறையா படிச்சிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸோட ஸ்பேஸ் ஃப்ளைட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறப்போ அது அப்படியே வந்து இன்டைரக்ட் ஆகி அஸ்ட்ராலஜிக்குள்ளே வந்து போயிடும். ஸோ எனக்கு வந்து ஒரு விஷயம் வந்து புரியவே இல்லை. பீப்புள்ஸ் ஏன் வந்து பிளானட்ஸோடையும் நம்ம சோலார் சிஸ்டத்தோடையும் தன்னைத்தானே வந்து கனெக்ட் பண்ணிக்கிறாங்கன்ட்டு. நான் வந்து அஸ்ட்ராலஜியை வந்து ஒரு ஆர்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் அதுக்கு வந்து அகேன்ஸ்டாக வந்து கிடையாது. ஆனால் சயின்ஸோட அதை வந்து கனெக்ட் பண்ணுறப்போ நான் அதை வந்து ரிஜெக்ட் வந்து பண்ணுறேன். ஸோ எல்லாரும் வந்து ஒரு மித்தை வந்து பிலீவ் பண்ணுறாங்க. அது எப்படி பிளானட்டு, ஸ்டார், கான்ஸ்டலேஷன், சேட்டிலைட்ஸ் இதெல்லாம் வந்து மனுஷனோட வாழ்க்கையில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும், எனக்கு வந்து புரியவே இல்லை. இது வந்து இல்லாஜிக்கலான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா எர்த்துன்ற விஷயம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து மோஸ்ட் பவர்ஃபுல் எனர்ஜெட்டிக் பிளானட்னு சொல்லுவேன். எப்படி ஜான் மில்டன் அவருடைய பாரடைஸ் லாஸ்ட் புக் 8ல சொன்ன மாதிரி, what if the sun be the centre of world and other stars, the planet earth so steadfast though she seem, insensibly three different motions move. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம அப்துல் கலாம் வந்து எலக்ட்ரான்ஸை பற்றி பேசுகிறாரு. ஸோ எலக்ட்ரான்ஸ் டான்ஸ் ஆடுறதை வந்து எதோட வந்து கம்பேர் பண்ணுறாருன்னா சிவனுடைய டான்ஸோட வந்து கம்பேர் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து என்னுடைய பிஎஸ்சி டிகிரியை வந்து செயின்ட் ஜோசப்ல வந்து ஜாயின் வந்து பண்ணேன். எனக்கு அப்போ வந்து ஹையர் எஜுகேஷனை பற்றி போதுமான நாலேஜ் வந்து கிடையாது, அவேர்னஸ் வந்து கிடையாது, எனக்கு வந்து போதுமான இன்ஃபர்மேஷன் அப்போ வந்து கிடைக்கல. நான் எப்போ வந்து என்னுடைய பிஎஸ்சி டிகிரியை வந்து வாங்கினோ எனக்கு அப்போ தான் வந்து ரியலைஸ் ஆச்சு ஃபிசிக்ஸ் வந்து என்னுடைய சப்ஜெக்ட் இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பதிலாக நான் வந்து இன்ஜினியரிங் கோர்ஸ் தான் வந்து பண்ணியிருக்கணும்னு முடிவு பண்ணேன். அப்பயும் வந்து எனக்கு வந்து ரொம்ப லேட் ஆகலை. நான் உடனே வந்து என்ன பண்ணேன்டா, சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய அப்போ வந்து டெக்னிக்கல் எஜுகேஷன் சொல்லி கொடுத்துருந்த மெட்ராஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி MITல நான் வந்து அப்ளை பண்ணேன். செலக்டட் கேண்டிடேட் லிஸ்ட்டில் வந்துட்டேன். ஆனால் அந்த இன்ஸ்டியூட்டில் படிக்கணும்டா எக்ஸ்பென்ஸ் வந்து ஜாஸ்தியாக வந்து இருந்துச்சு. கிட்டத்தட்ட 1000 ருபீஸ் வந்து தேவைப்பட்டுச்சு. என்னுடைய அப்பானால அவ்வளோ அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியல. அந்த டயத்தில் என்னுடைய சிஸ்டர் ஜோஹா வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய கோல்டன் பேங்கிள்ஸ் செயின்லாம் அடகு வச்சு எனக்கு வந்து படிக்கிறதுக்காக பணம் கொடுத்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. நான் அப்போ வந்து என்ன முடிவு பண்ணேன்டா, எப்படியாவது பணம் சம்பாரிச்சு அந்த பொருளை வந்து மீட்டு கொடுத்துடணும்னு முடிவு பண்ணேன். அதுக்காக நான் வந்து என்ன பிளான் பண்ணேன்டா, ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து ஸ்காலர்ஷிப் வாங்கணும்னு முடிவு பண்ணி MITல வந்து ஜாயின் பண்ணேன். உள்ள நுழைஞ்சோடனே எனக்கு வந்து இன்ஸ்பைரிங்காக இருந்த விஷயம் எதுண்டா, அங்கே இருந்த ஏர்கிராஃப்ட் அதை வந்து டெமோவுக்காக வந்து வச்சுருந்தாங்க. எல்லாரும் ஹாஸ்டலுக்கு போனதுக்கப்புறம் நான் அந்த ஏர்கிராஃப்ட் பக்கத்துலேயே வந்து உட்காந்து மனுஷன் இதை வந்து எப்படிலாம் வந்து டிசைன் பண்ணான்ற மாதிரி வந்து யோசிச்சுக்கிருந்தேன். அதனாலேயே என்னுடைய ஃபர்ஸ்ட் இயரில் நான் வந்து ஸ்பான்டேனியஸாக எதை வந்து செலக்ட் பண்ணேன்டா, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் வந்து செலக்ட் பண்ணேன். ஆனால் அந்த ஃபீல்டில் நான் ரொம்ப வந்து கஷ்டம் வந்து பட்டேன். அந்த டயத்தில் வந்து என்னுடைய அப்பாவுடைய இன்ஸ்பைரிங் வேர்டு மட்டும்தான் எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. MITயில் 3 டீச்சர்ஸ் மட்டும்தான் என்னுடைய ப்ரொஃபஷனல் கரியரை வந்து ஷேப் அப் வந்து பண்ணாங்க. Professor Spaander, professor KAV Pandalai, professor Narasinga Rao. இதில் ப்ரொஃபசர் ஸ்பாண்டர் இவர் வந்து எனக்கு வந்து டெக்னிக்கல் ஏரோடைனமிக்ஸ் வந்து சொல்லி கொடுத்தாரு. இவர் வந்து ஒரு ஆஸ்ட்ரியன். இவரை வந்து செகண்ட் வேர்ல்டு வார் டயத்தில் நாசிஸ் வந்து கேப்சர் பண்ணி அவரை வந்து ஜெயிலில் வந்து வச்சிட்டாங்க. அதனால அவருக்கு வந்து ஜெர்மன்ஸ்னாலே வந்து பிடிக்காது. ஆனால் விதி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏரோநாட்டிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட ஹெட்டாக வந்து யார் வந்து இருந்தாருன்னா ஒரு ஜெர்மன் தான் வந்திருந்தாரு. அவர் பேர் வந்து ப்ரொஃபசர் வால்டர் ரெபந்தன். அடுத்து இன்னொரு ப்ரொஃபசர் கூட வந்திருந்தாரு. அவர் பேர் வந்து டாக்டர் கர்ன் டேங்க். இவர் தான் வந்து என்ன பண்ணாருன்னா ஜெர்மனுக்காக வந்து ஃபோக்வுல்ஃப் FW 119ன்ற சிங்கிள் சீட்டர் ஃபைட்டர் பிளைனை வந்து டிசைன் வந்து பண்ணாரு. செகண்ட் வேர்ல்டு வார்ல அது வந்து ஒரு அவுட்ஸ்டாண்டிங் காம்பட் ஏர்கிராஃப்டா வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா டாக்டர் டேங்க் வந்து பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் ஹாலில் வந்து என்ன பண்ணாருன்னா இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் ஜெட் ஃபைட்டரை வந்து டிசைன் பண்ணாரு. அதாவது HF-24 மார்ட்டை வந்து அவர் தான் வந்து டிசைன் வந்து பண்ணாரு. இந்த மாதிரி இரிட்டேஷனான சுச்சுவேஷன்ல ப்ரொஃபசர் ஸ்பாண்டர் வந்து என்ன பண்ணாருன்னா அவருடைய ப்ரொஃபஷனல் ஸ்டாண்டர்டை வந்து மெயின்டைன் பண்ணாரு. ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வந்து இருந்தாரு. அவர் வந்து அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து லேட்டஸ்டா டெக்னாலஜியில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்திருக்கோ அதை ஃபுல்லாக வந்து அப்டேட் வந்து பண்ணுவார். ஸோ அவர்கிட்ட நான் வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்கை வந்து சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட வந்து பேசினேன். அப்போ அவர் வந்து என்கிட்ட சொன்ன விஷயம் என்னதுன்னா, ஃபியூச்சரை பற்றி நீ வந்து கவலைப்படாத, ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போட்டாலே போதும், மற்றதெல்லாம் தானே வந்து நடக்கும். ஆனால் இந்தியன்ஸுக்குள்ள இருக்கிற ஒரே பிரச்சனை என்னதுன்னா அவங்களுக்கு வந்து எஜுகேஷனல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்குது, இண்டஸ்ட்ரியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் வந்து இருக்கு. அவங்க ஃபெயில் ஆகிற ஒரே இடம் என்னதுன்னா அவங்க கிட்ட வந்து டிஸ்கிரிமினேஷன் வந்து இருக்கு, டிசிப்ளின் வந்து கிடையாது. அடுத்து வந்து ரேஷனலாக வந்து சூஸ் வந்து பண்றாங்க. ஏன் எல்லாரும் வந்து ஏரோநாட்டிக்ஸ் வந்து எடுக்கணும், எல்லாரும் வந்து ஏன் எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்லாம் ப்ரிஃபர் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொன்னார். நான் வந்து இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து உங்களுடைய ஸ்பெஷலைசேஷனை நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு ஃபீலிங் வந்து இருக்கும், ஒரு ஆஸ்பிரேஷன் வந்து இருக்கும், அதுபடி வந்து சூஸ் பண்ணுங்கன்ற மாதிரி ப்ரொஃபசர் ஸ்பாண்டர் வந்து சொல்றாரு. ப்ரொஃபசர் KAV Pandalai இவர் வந்து ஏரோ ஸ்ட்ரக்சர் டிசைன் அண்ட் அனாலிசிஸை வந்து சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப சேர்ஃபுல்லான ஃப்ரெண்ட்லியான ஒரு டீச்சர்னு சொல்லலாம். இவர் தான் வந்து ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங்ல இருக்க சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் வந்து ஓப்பன் பண்ணாரு. ப்ரொஃபசர் நரசிங்க ராவ் இவர் வந்து ஒரு மேத்தமெட்டிஷியன். இவர் வந்து எங்களுக்கு வந்து தியரிட்டிக்கல் ஏரோடைனமிக்ஸ் வந்து சொல்லி கொடுத்தாரு. அதோட சேர்த்து எங்களுக்கு வந்து ஃப்ளூயிட் டைனமிக்ஸ் வந்து சொல்லி கொடுத்தாரு. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேனுடைய ஃபீச்சர்ஸ் என்னுடைய மைண்டில் வந்து டிசைன் ஆக ஆரம்பிச்சிச்சு. எனக்கு அப்போ தான் வந்து biplane, monoplane, tailless plane, delta wing plane மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. 3 டீச்சர்ஸ் வந்து வெவ்வேறு ஃபீல்டில் இருந்தாலும் எங்களை வந்து என்னுடைய நாலேஜை வந்து ஒன்றா சேர்ந்து மோல்டப் வந்து பண்ணாங்க. MITயில் என்னுடைய லாஸ்ட் இயர், அதாவது என்னுடைய தேர்ட் இயர், அந்த டயத்தில் ஒரு டிரான்சிஷன் வந்து நடந்துச்சு. என்னோட லைஃப்பில் அது ஒரு பெரிய இம்பேக்டே வந்து கிரியேட் வந்து பண்ணுச்சு. அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் என்லைன்மெண்ட்டும் இண்டஸ்ட்ரியல் எஃபர்ட்டும் வந்து கண்ட்ரியை வந்து ஸ்வைப் வந்து பண்ணிக்கிருந்துச்சு. அப்போ வந்து எனக்குள்ளே இருந்த கடவுள் நம்பிக்கையை வந்து நான் வந்து டெஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். அதை வந்து சயின்டிஃபிக்கல் திங்கிங்கோட வந்து ரிலேட் வந்து பண்ணேன். இந்த மாதிரி சூழ்நிலையில் நான் ஒரு விஷயம் மட்டும்தான் வந்து கற்றுக்கிட்டேன். நாலேஜுன்ற விஷயத்தை நம்ம வந்து எப்படி வந்து அட்டைன் பண்ண முடியும்னா நம்மளுடைய இன்னர் எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக மட்டும்தான். நான் வந்து என்னுடைய கோர்ஸ் ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். அந்த டயத்தில் எனக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து அசைன் வந்து பண்ணாங்க. ஒரு லோ லெவல் அட்டாக் ஏர்கிராஃப்ட் வந்து டிசைன் பண்ணுறதா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா என் கூட சேர்த்து 4 கொலீக்ஸும் வந்து இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை வந்து எடுத்துக்கிட்டாங்க. நான் வந்து என்ன பண்ணேன்டா, ஏரோ டைனமிக் டிசைன் வந்து வரைஞ்சி தரேன்ற மாதிரி எடுத்துக்கிட்டேன். என்னோட டீம்மேட்ஸ் அவங்க வேலையை வந்து பார்த்துக்கிருந்தாங்க. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைய டைரக்டர் ஆஃப் MITயா இருந்த ப்ரொஃபஸர் ஸ்ரீனிவாஸ் வந்து என்னுடைய டிசைனை வந்து பார்த்துட்டு இது வந்து ஒரு டிஸ்மேல், நான் வந்து ரொம்ப டிசப்பாயிண்டடாக வந்து இருக்கேன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. நான் அவர்கிட்ட வந்து நிறைய எக்ஸ்கியூஸ் வந்து கேட்டேன். எதுவுமே வந்து ப்ரொஃபஸர் ஸ்ரீனிவாஸை வந்து இம்ப்ரெஸ் பண்ணல. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கழிச்சு அவர் வந்து என்னை பார்த்து என்ன சொன்னாருன்னா, இங்கே பாரு யங் மேன், இது வந்து ஃப்ரைடே ஆஃப்டர்நூன், உனக்கு வந்து 3 நாள் வந்து டைம் வந்து தரேன். மண்டே மார்னிங் எனக்கு வந்து டிராயிங் வந்து வந்திருக்கணும், இல்லைன்னா உன்னுடைய ஸ்காலர்ஷிப்பை வந்து ஸ்டாப் பண்ணிடுவேன்ற மாதிரி வந்து சொன்னார். அதை கேட்டோடனே எனக்கு வந்து ரொம்ப கவலையாயிருச்சு. என்ன ரீசன்டா, ஸ்காலர்ஷிப் தான் வந்து என்னுடைய லைஃப் லைன். இப்போ என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியல. அதனால நான் வந்து என்ன பண்ணேன்னா, அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக வந்து என்னுடைய டிராயிங் போர்ட்லேயே வந்து இருந்தேன். என்னுடைய டின்னரை வந்து ஸ்கிப் பண்ணேன். அடுத்த நாள் காலையில் வந்து என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய வேலையை கண்டினியூ பண்ணேன். சண்டே மார்னிங் என்னுடைய வேலையை நான் பிஸியாக வந்து பார்த்துக்கிறக்கப்போ என்னுடைய ரூமில் வந்து வேற யாரோடைய ப்ரெசன்ஸ் இருக்கிறத வந்து கவனித்தேன். அது வந்து வேற யாரும் கிடையாது, ப்ரொஃபஸர் ஸ்ரீனிவாஸ் தான். அவர் நேராக வந்து என்னுடைய டிராயிங் போர்டை வந்து பார்த்தாரு. என்னோட டிசைனை வந்து பார்த்துட்டு என்னைய வந்து பின்னாடி தட்டி கொடுத்து அப்ரிஷியேட் வந்து பண்ணார். பாருப்பா, நான் வந்து உன் மேலே நிறைய ஸ்ட்ரெஸ் வந்து போட்டேன், கட்டாயம் நான் கொடுத்த டயத்துக்குள்ளே முடிக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனால் நீ வந்து நல்லா வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கன்ற மாதிரி என்னை வந்து பாராட்டினாரு. இந்த ப்ராஜெக்ட் டயத்துலையும் எனக்கு ரெஸ்ட் கிடைக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து MITயில் இருந்த tamil சங்கம் நடத்தின எஸ்ஏ காம்படிஷனில் வந்து கலந்துக்கிட்டேன். அந்த எஸ்ஏ காம்படிஷனில் என்னுடைய ஆர்டிக்கிளை வந்து பப்ளிஷ் பண்ணேன். என்ன தலைப்புலண்டா, let us make our own aircraft தமிழில் வந்து கட்டுரை வந்து எழுதினேன். அந்த கட்டுரை மூலமாக எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து கிடச்சிச்சு. அந்த ப்ரைஸை வந்து நான் யாருக்கிட்ட இருந்து வாங்கினேன்டா, அப்போது ஆனந்த விகடனுடைய எடிட்டர் தேவன் கையிலேருந்து வாங்கினேன். MITயில் எனக்கு வந்து ஒரு மெமரபுளான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது. நாங்கள் வந்து குரூப் ஃபோட்டோவுக்கு வந்து நின்றுக்கு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரண்ட் ரோல் வந்து உட்காந்துருந்தாங்க. திடீர்னு ப்ரொஃபஸர் ஸ்பாண்டர் வந்து என்ன பண்ணாருன்னா அப்படியே எந்திரிச்சு என்னை வந்து தேட ஆரம்பிச்சாரு. நான் வந்து தேர்டு ரோல வந்து நின்றுக்கு இருந்தேன். அவர் வந்து என்னை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி கூப்பிட்டாரு. நீ வந்து என்னுடைய பெஸ்ட் ஸ்டூடெண்ட், என் பக்கத்தில் உட்காந்து ஃபோட்டோ வந்து எடுன்ற மாதிரி சொன்னார். நானும் வந்து அந்த இன்விடேஷனை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவர் பக்கத்துலேயே வந்து உட்காந்து ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிட்டேன். அப்போது கிளம்பி போகிறப்போ எனக்கு வந்து என்னுடைய ஃப்யூச்சர் வந்து நல்லா இருக்கணுன்ற மாதிரி எனக்கு நம்பிக்கையான வார்த்தைகள் கொடுத்து என்னுடைய ப்ரொஃபஸர் வந்து வழி அனுப்பி வச்சார். நான் வந்து MIT விட்டுட்டு நேராக எங்கே போனேன்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய ஹாலுக்கு தான் வந்து போனேன். அங்கே வந்து ஒரு ட்ரைனியாக வந்து ஜாயின் பண்ணேன். நான் வந்து அங்கே ஒரு இன்ஜினில் வந்து என்னுடைய டீம்மேட்ஸோட சேர்ந்து ஒர்க் வந்து பண்ணேன். இத்தனை நாளாக நான் தியரட்டிக்கலாக கிளாஸ் ரூமில் லேர்ன் பண்ணதை எல்லாத்தையும் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக வந்து எடுத்துக்கிட்டேன். அது வந்து எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக வந்து இருந்துச்சு. இப்போ நான் வந்து ஹால்லேருந்து வெளியில் வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா என் முன்னாடி வந்து 2 எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து காத்துக்கிருக்கு. ரெண்டுமே வந்து என்னுடைய கனவு வேலை தான். நான் வந்து பறக்கிறதுக்காக நினச்ச கனவுக்கான வேலை தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா director of technical development and production, அதாவது DTD&P. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸில் வந்து இருக்குது. நான் ரெண்டுக்குமே வந்து அப்ளை பண்ணேன். ரெண்டுக்குமே வந்து அட் அ டைம் வந்து இன்டர்வியூ கால் வந்து வந்துருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸ்க்காக தேராதூன் வந்து வர சொல்லியிருந்தாங்க. DTD&Pக்காக டெல்லிக்கு வந்து வர ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கோரமண்டல் கோஸ்ட்லேருந்து நார்த் இந்தியாவுக்கு வந்து ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணி போகிறேன். என்னுடைய கனவுக்கும் என்னுடைய லட்சியத்துக்கும் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு 2000 கிலோமீட்டர்ஸ் தான் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. இப்போ நான் வந்து என்னுடைய மதர் கண்ட்ரியை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன்ற மாதிரி சொல்லி செகண்ட் சாப்டர் வந்து கம்ப்ளீட் ஆகுது.